அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாடகை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீடு நீட்டான வீடு தான். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். பைக் பார்க்கிங் இருக்குது. அட்வான்ஸ் அஞ்சு மாதம் அட்வான்ஸ் வரும் வாடகை. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாட்ஸ்அப்பில் வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் நாங்கள் தந்துடுவோம். வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல்.